எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் ஃபுல் செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் பாக்ஸ் மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio T V, local T V, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் தமிழ் டிடிஹெச் டாட் காம் மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து. நீங்கள் இன்னும் தமிழ் டிடிஹெச் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி டைரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
நீங்கள் jio ஏர் ஃபைபர் யூஸரா அல்லது jio ஃபைபர் யூஸரா யாராக இருந்தாலும் இந்த செட்டப் பாக்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். ஆல்ரெடி jioவில் ஏர் ஃபைபராக இருந்தாலும் சரி, ஒயர் ஃபைபராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு செட்டப் பாக்ஸு கொடுத்துருப்பாங்க. ஸோ அடிஷ்னலாக நீங்கள் செட்டப் பாக்ஸ் கேட்கும்போது மாதத்துக்கு இரநூத்தம்பது ரூபா அப்படின்னு சார்ஜ் பண்ணுவாங்க. இது ஒயர் ஃபைபருக்கு மட்டும்தாங்க. அதாவது ஒயர் ஃபைபர் எடுத்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும்தான் அடிஷ்னல் செட்டாப் பாக்ஸ் கொடுப்பாங்க. அதுவும் மாதத்துக்கு இரநூத்தம்பது ரூபா ரெண்ட்டில் மட்டும்தான் கொடுப்பாங்க. அதே jio ஏர் ஃபைபராக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு செட்டப் பாக்ஸே கிடைக்காது. அவங்க கொடுக்குற ஒரு செட்டப் பாக்ஸ் மட்டும்தான் வச்சுருக்கணும். அடிஷ்னலாக நீங்கள் மாதம் மாதம் அமௌண்ட் பே பண்ணிக்கிறேன்னு சொன்னால் கூட உங்களுக்கு செட்டப் பாக்ஸ் தர மாட்டாங்க. அதுக்கு அவைலபிள் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. பட் நீங்கள் எங்ககிட்ட இந்த பாக்ஸை பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த பாக்ஸை டைரெக்டாக உங்களோட jio ஏர் ஃபைபர்லேயோ அல்லது உங்களோட jio ஒயர் ஃபைபர்லேயோ ஜாயின் பண்ணிக்கலாம். நாங்கள் தரக்கூடிய இந்த செட்டாப் பாக்ஸ் ஆனது ஒரு லாக் இல்லாத செட்டாப் பாக்ஸ். அதாவது நீங்கள் எந்த ஒரு ஏர் ஃபைபர் அல்லது ஒயர் ஃபைபரில் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒயர் ஃபைபரோ அல்லது ஏர் ஃபைபரோட அக்கௌண்ட்டை வச்சு நீங்கள் ப்ரைவேட் நெட்டில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எங்ககிட்ட இந்த செட்டாப் பாக்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களோட ஏர் ஃபைபரோ அல்லது ஒயர் ஃபைபரோ எந்த ஃபைபராக இருந்தாலும் உங்களோட மொபைல் நம்பரை மட்டும் போட்டு லாகின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களோட ஃபஸ்ட்டு செட்டப் பாக்ஸில் என்னென்ன சேனல்ஸ் வருது மற்றும் அதில் வர ஓடிடி எல்லாமே உங்களுக்கு இந்த பாக்ஸுக்கும் வந்துடும். அதாவது அந்த பாக்ஸ்லேயும் பார்த்துக்கலாம், இந்த பாக்ஸ்லேயும் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்குறோம். இதுக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் எதுவுமே கிடையாது. அதாவது ஒன் டைம் நீங்கள் பாக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதோட மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ண தேவையில்ல. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஏர் ஃபைபர் அந்த ரவுட்டரும் ப்ளஸ்ஸு மேலே வைக்கக்கூடிய ஆண்டனா எல்லாமே ரிட்டர்னபிள். அதாவது வேணான்னா உங்களுக்கு ரிட்டன் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பட் எங்ககிட்ட வாங்குற இந்த பாக்ஸ் ஆனது நான் ரிட்டர்னபிள். நீங்கள் ரிட்டன் கொடுக்க தேவையில்ல, நீங்களே வச்சுக்கலாம். இன்னும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் jio ஏர் ஃபைபர் வச்சுருந்தாலும் சரி, jio ஒயர் ஃபைபர் வச்சுருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு செட்டாப் பாக்ஸோட சப்ஸ்கிரிப்ஷன்லேயே இந்த ரெண்டாவது செட்டாப் பாக்ஸும் உங்களுக்கு ரன் ஆகும். ஜஸ்ட்டு ஒரு டைம் எங்ககிட்ட வாங்கி மட்டும் நீங்கள் போட்டால் போதும்.
உங்களுக்கு இந்த செட்டாப் பாக்ஸ் ரன் ஆகிறதுக்கு எந்த ஒரு காஸ்ட்டுமே ஆகாது, இலவசமாகவே உங்களுக்கு ரன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பிஎஸ்என்எல் ஃபைபரோ அல்லது டிக் ஃபைபர், ஆக்ட் ஃபைபர் இந்த மாதிரி நிறைய ஃபைபர் கனெக்ஷன் இருக்குது தமிழ்நாட்டில். இந்த மாதிரி jio ஏர் ஃபைபர் இல்லாத ஃபைபர்லாம் இருக்கு இல்லையா, அவங்களும் இந்த பாக்ஸ் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு கண்டிஷன், இந்த பாக்ஸை அதர் ஃபைபரில் இருக்கக்கூடிய யூசர்ஸை யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷனை நாங்களே உங்களுக்கு கொடுக்குறோம். அது என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த பாக்ஸ் எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், அதாவது அந்த நண்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் ஃபைபரோ அல்லது ஜியோவோட ஒயர் ஃபைபரோ இது ரெண்டில் ஏதோ ஒன்று யூஸ் பண்ணிகிட்டு இருந்தால் அவங்கக்கிட்ட மொபைல் நம்பர் வாங்கி லாகின் பண்ணிட்டீங்கன்னா இந்த பாக்ஸ் உங்களுக்கு அதர் இன்டர்நெட்லேயே ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஒரு கனெக்ஷனுக்கு நாலு பாக்ஸ் நீங்கள் ரன் பண்ண வச்சுக்கலாம். ஸோ இந்த பாக்ஸை பார்த்தீங்கன்னா jio ஏர் ஃபைபரில் இருக்கவங்க ரெண்டாவது செட்டாப் பாக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம் இலவசமாக. அதே மாதிரி jio ஒயர் ஃபைபரில் இருக்கவங்க ரெண்டாவது செட்டாப் பாக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம் இலவசமாக. அதே மாதிரி மற்ற ஃபைபரில் இருக்கக்கூடிய மற்ற இன்டர்நெட் வச்சுருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த செட்டாப் பாக்ஸை வாங்கிட்டு நீங்கள் jio ஏர் ஃபைபர் வச்சுருக்கக்கூடிய நண்பர்கள்கிட்ட ஒரு ஓடிபி மட்டும் வாங்கி போட்டிங்கன்னா, அதாவது ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் வாங்கி ஒரு ஓடிபி மட்டும் போட்டிங்கன்னா உங்களுக்கும் இது யூஸ் ஆக. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த ரெண்டு மொபைல் நம்பருக்கும் வாட்ஸ்அப் இருக்குங்க, வாட்ஸ்அப்பில் நீங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் டேரக்ட் லிங்க் தந்திருக்கேன். ஜஸ்ட் அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்ட் எங்களோட வாட்ஸ்அப்பில் நீங்கள் பேசலாம். ஸோ இந்த பாக்ஸோட விலை பார்த்தீங்கன்னா, இந்த பாக்ஸோட அஃபிஷியல் எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூறுபாங்க. ஸோ இந்த ஆறாயிரத்தி நானூறுபாய்க்கு நாங்கள் விற்க போகிறது கிடையாது. உங்களுக்காக டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு விற்க போகிறோம். அதாவது எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா ஆறாயிரம் ரூபாய்க்கு இந்த பாக்ஸை எங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். இதிலே உங்களுக்கு ரெண்டு டைப் இருக்குது. ஸோ இந்த செட்டாப் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய். ஆறாயிரம் ரூபாயில் உங்களுக்கு ஆப்டிக்கல் அவுட்புட் வந்துடும். ஸோ ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு பாக்ஸ் இருக்குது, அதில் உங்களுக்கு ஆப்டிக்கல் அவுட்புட் வராது. ஸோ இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா ஆப்டிக்கல் அவுட்புட் வர பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரம் ரூபாயும், ஆப்டிக்கல் அல்லாத பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூறுரூபாயும் வரும். ரெண்டுக்கும் உங்களுக்கு ஐநூறு டிஃப்ரென்ஸ் ஆகும். ஸோ இந்த பாக்ஸை எங்ககிட்ட வாங்குறதுக்கு நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி கூட பண்ணிக்கலாம். அதுக்கு எங்ககிட்ட ஆப்ஷன் இருக்குது. ஸோ தேவை அப்படின்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரீபெய்டாகவும் பண்ணிக்கலாம், கேஷ் ஆன் டெலிவரியும் பண்ணிக்கலாம். jio செட்டாப் பாக்ஸோட அட்டை பாக்ஸ் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இது original Jio hybrid set top box. So வெறும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய ஒரு செட்டாப் பாக்ஸு. இது ஆல்ரெடி உங்களுக்கு முன்னாடியே தெளிவாக நான் சொல்லியிருப்பேன். ஜியோவோட ஏர் ஃபைபர் வச்சுருந்தீங்க அப்படின்னா ரெண்டாவது செட்டாப் பாக்ஸாக இதை நீங்கள் ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம். ஜியோவோட ஒயர் ஃபைபர் வச்சிருந்தாலும் ரெண்டாவது செட்டாப் பாக்ஸாக இதை நீங்கள் ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம். அதே மாதிரி வேறு நெட்டு வச்சுருக்கவங்களும் ஜியோவோட ஓடிபி வாங்கி நீங்கள் இந்த செட்டாப் பாக்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது சூப்பரான ஒரு ஆஃபருங்க. அப்படியே உங்களுக்கு ஹெச்எஸ்எல் என்னென்ன சேனல்ஸ் வருது எல்லாமே வந்துடும்.
நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சிருக்கிற ஓடிடி எல்லாமே இதில் உங்களுக்கு அப்படியே கவர் ஆயிரும். இலவசமாக நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு உள்ள பாக்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். நான் உங்களுக்கு காட்டக்கூடிய பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆப்டிக்கல் அவுட்புட்டோடு இருக்கக்கூடிய பாக்ஸு. ஸோ இந்த jio பாக்ஸை எடுத்து ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிமோட் கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளூடூத் ரிமோட்டில் கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த ரிமோட்டை நீங்கள் டேரெக்டாக யூஸ் பண்ணலாம். ரெண்டு ரூம் மூணு ரூம் தள்ளி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த ரிமோட்டை உங்களோட டிவி ரிமோட்டோட பேர் பண்ணிக்கலாம். டேரெக்டாக டிவியோட இது பேர் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் இன்பில்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ வாய்ஸ் வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஜியோவோட அடாப்டர் பார்க்கலாம். இந்த செட்டாப் பாக்ஸுக்கு பவர் கொடுக்கறதுக்கு இந்த அடாப்டர் தான் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டி வரும். டேரெக்டாக ஃப்ளக்கில் இன்செர்ட் பண்ணி இன்னொரு சைடு நீங்கள் பாக்ஸில் இன்செர்ட் பண்ணிட்டீங்கன்னா செட்டாப் பாக்ஸுக்கு பவர் கிடைச்சிரும். அதுக்கடுத்ததாக ஒரு பிராண்ட் நியூ ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருக்காங்க. இதோட குவாலிட்டி உண்மையாலுமே சூப்பராக இருக்குது. சமரசமே இல்லாத ஒரு குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான குவாலிட்டி. ஜஸ்ட் இதை உங்களோட செட்டாப் பாக்ஸுக்கு டிவிக்கு கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதாங்க brand new Jio set top box. ஜியோவோட logo பாருங்கள், மேலே பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு எல்இடி லைட் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு பட்டனுமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு பவர் பட்டன் கூட கிடையாது. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னாலும் நிறைய ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. எந்த சைட்லையுமே எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது. எல்லா போர்ட்டுமே உங்களுக்கு செட்டாப் பாக்ஸுக்கு பின்னாடி மட்டும்தான் இருக்குது. ஸோ இதுதாங்க அந்த செட்டாப் பாக்ஸு. இந்த செட்டாப் பாக்ஸில் உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெளிவாக நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டனா இன்னு கொடுத்துருக்காங்க. அது எதுக்கு அப்படின்னா ஃபீச்சரில் ஜியோவானது டிடிஹெச் லான்ச் பண்ணால் அதில் டேரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உள்ளேயும் இதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ அடுத்ததாக ஆப்டிக்கல் அவுட்புட் கொடுத்துருக்காங்க. அதாவது எஸ்பிடிஐஎஃப் அவுட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆப்டிக்கல் அவுட்புட்டோட பாக்ஸ் எடுத்திங்கன்னா ஆறாயிரம் ரூபாயும், இந்த ஆப்டிக்கல் அவுட்புட் இல்லாத பாக்ஸ் எடுத்திங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூபாயும் நாங்கள் ப்ரைஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த செட்டப் பாக்ஸ் வேணுமோ வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி எங்ககிட்ட அவைலபிள். அதுக்கடுத்ததாக உங்களுக்கு ஹெச்டிஎம்ஐ போர்ட் கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக டிவியில் கனெக்ட் பண்ணி ஹெச்டி சேனல்ஸ் மற்றும் ஓடிடி நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கடுத்ததாக டேரக்ட் ஈத்தர்நெட் போர்ட் கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு இன்டர்நெட்டுமே நீங்கள் இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். jio இன்டர்நெட் தான் கனெக்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கடுத்ததாக ஒரு யூஎஸ்பி டூ பாயிண்ட் ஜீரோவும் யூஎஸ்பி த்ரீ பாயிண்ட் ஜீரோ கொடுத்துருக்காங்க. சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுறதுக்கும் மற்றும் யூஎஸ்பியில் படம் பார்க்குறதுக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு கொடுத்துருக்காங்க. இது வழியாக தான் செட்டாப் பாக்ஸுக்கு பவர் போகும். இந்த செட்டாப் பாக்ஸ் தான் jio செட்டாப் பாக்ஸு. உங்களுக்கு தேவைன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம்.
செட்டப் பாக்ஸ் ஆன் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இதில் எக்கச்சக்கமான ஓடிடி அப்ளிகேஷன்ஸ் இருக்கும். எல்லா அப்ளிகேஷனுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டடாக இருக்குங்க இந்த பாக்ஸில். அதனால தான் இந்த இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். அதுக்கடுத்ததாக செட்டிங்ஸுக்கு போயிட்டு நம்ம பார்க்கலாம். செட்டிங்ஸில் ஓவராலாக என்னென்ன செட்டிங்ஸ் இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு எபோட் இருக்குது. அடுத்ததாக நெட்வொர்க் செட்டிங்ஸு. நெட்வொர்க் செட்டிங்ஸில் ஒய்ஃபை ஆன் பண்ணி உங்களோட மொபைல் நெட்டை யூஸ் பண்ணி கூட நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதுவும் இதில் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, அக்கௌண்ட் அண்ட் ஸ்டோரேஜ் இருக்குது, டேட் அண்ட் டைம் இருக்குது, டிஸ்பிளே ஆடியோ செட்டிங்ஸ் இருக்குது தனியாக, ரிமோட் அண்ட் அக்சசரிஸ் இது நம்ம கிளிக் பண்ணோம்னா உங்களோட ஹோம் தியேட்டர், உங்களோட ரிமோட்டு அண்ட் உங்களோட மொபைல் எல்லாமே நீங்கள் ப்ளூடூத் அக்சசரியாக இந்த இடத்துல நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் வீட்டில் சவுண்ட் பார் இருக்குது அப்படின்னா நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்த ஃபீட்பேக்கு, டைமர் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதாங்க இதோட ஓவராலான செட்டிங்ஸு. ஸோ இந்த செட்டப் பாக்ஸ் ஆன் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும் அப்படின்னு ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இதில் இருக்கக்கூடிய jio ஸ்டோரை பாருங்கள். jio ஸ்டோரில் ஆண்ட்ராய்டு ஸ்டோருக்கு இணையாக எக்கச்சக்கமான அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு எக்கச்சக்கமான அப்ளிகேஷன் இதில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுதாங்க இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய jio ஸ்டோரு. ஸோ இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது எங்களோட வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டேரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா எங்கள் கூட டேரெக்டாக சேட் பண்ணலாம். எங்களோட அஃபிஷியல் அக்கௌண்ட் வழியாக நீங்கள் டேரெக்டாக இந்த பாக்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூறுரூவா எம்ஆர்பி, பட் எங்ககிட்ட நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்கும்.